போன மாதமே ponni serial பார்த்திங்கன்னா இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சேனலில் பார்த்துருந்தோம். ஸோ இந்த நிலையில் ponni சீரியலோட கடைசி நாள் ஷூட்டிங் சூப்பராக நடந்து முடிஞ்சிருக்கும் போல். ஸோ கேக்கெலாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அது குறித்த புகைப்படங்களெல்லாம் அதில் நடிக்கிற நடிகர் நடிகைகளை ஷேர் பண்ணியிருந்தாங்க. முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். நம்ம ஸ்டார் விஜயில் திங்கள் முதல் சனி வரைக்கும் பிற்பகல் ரெண்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த தொடர் தான் ponni. நாயகனாக இந்த சீரியலை sabari nathan அவர்களும் நாயகியாக vaishnavi அவங்களும் நடிச்சிட்டு இருந்தது கண்டிப்பாக தொடர் பார்த்துட்டு இருந்த எல்லாருக்குமே தெரியும். நல்லா வரவேற்பை பெற்று போயிட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சில் ஸ்டார்ட் ஆன இந்த சீரியல் ஐநூறு எபிசோடுகளை கடந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் போன மாதம் ponni serial முடிய இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவலானது வெளியாகி இருந்தது. நம்ம சேனல்லையும் அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது கடைசி நாள் ஷூட்டிங்லாம் எடுத்து முடிச்சிருப்பாங்க போல். இதில் நடிக்கிற வைசு அவங்களே இதை ஷேர் பண்ணி Ponni serial successful ending celebration picture அப்படின்னு சொல்லி கேப்ஷனில் மென்ஷன் பண்ணி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்த ஃபேன்ஸ் பலருமே கண்டிப்பாக ponni சீரியலை மிஸ் பண்ணுவோம், வைசு அக்கா அவங்கள மிஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நிறையா கமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வரதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு புள்ளி ரெண்டு ரேட்டிங்கானது கடைசி வாரம் பெற்றிருக்கு Ponni serial. So Ponni serial முடியறதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன, சீரியலை மிஸ் பண்ணுவீங்களா என்ன அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கீழே சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம், பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் க்ரியேட் ஆகும், அதை கிளிக் பண்ணி ஆலில் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்களும் தொடர்ந்து பார்த்து ரசிக்க முடியும். நன்றி. Thank you.